மனுஷனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் இறப்பு அப்படின்றது நிச்சயம். இறந்த பிறகு நம்ம வாழ்க்கை எங்கே போக போகுது அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா நம்ம ஆன்மா ஆண்டவரை நோக்கி கண்டிப்பா போகும். ஆண்டவரை நோக்கி போகிற ஆன்மா ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும், மண்டியிட்டு நிற்கும். அப்படி நிற்கும் போது நமக்கு நல்ல வாழ்க்கை இந்த உலகத்துல செஞ்சிருந்தோம் அப்படின்னா, நன்மைகளை செஞ்சிருந்தோம் அப்படின்னா, நல்லதே இந்த உலகத்துல பண்ணிருந்தோம் அப்படின்னா, நம் நல் வாழ்வின் புத்தகத்துல நம் வாழ்க்கை பொறிக்கப்பட்டிருக்கும். தீயவர்கள் நரகத்தை நோக்கி பாய்வதையும், அதாவது அணையா நெருப்புக்குள்ளாக நாம் செல்வதையும், நல்லவர்கள் விண்ணை நோக்கி ஆண்டவருடைய திருப்பாதத்திற்கு நடந்து செல்வதையும் நாம் காண முடியும். நிலை வாழ்வு ஒன்று உண்டு என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஆண்டவர் அதைத்தான் சொல்கிறார். நிலை வாழ்வை நோக்கி வருவாயா என்று ஆண்டவர் கூப்பிடுகிற அந்த குரலுக்கு நாம் செவி கொடுக்கிறோமா? நிலை வாழ்வு ஒன்று உண்டு என்றால் அதில் நம்பிக்கை கொள்வோம். அதில் வாழ்வின் அர்த்தத்தை புரிந்து கொள்வோம். இந்த உலகத்துல நன்மை செய்யறவங்களுக்குன்னு ஒரு பரிசு இருக்கும்ல, அந்த பரிசு தான் நிலை வாழ்வு. அது வானதூதர்களோடு சேர்ற ஒரு கூட்டம். அது புனிதர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு கூட்டம். ஆபிரகாம், யாக்கோப்பு, ஈசாக்கு என்ற முன்னோரோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய பயணம். அந்த பயணத்துல ஆண்டவரை சந்திக்கிறோம், நேராக சந்திக்கிறோம், முகமுகமாய் சந்திக்கிறோம். அங்கே துதியும் புகழும் மகிமையும் ஆராதனையும் புகழ்ச்சியும் மட்டுமே பெரிதாக இருக்க போகிறது. அப்படிப்பட்ட ஒரு மகிமையான இடத்தை தான் தேடிச் செல்கிறோம். வாழும்போது நன்மை செய்வோம், நல்வாழ்வை கண்டடைவோம். நன்றி.